வணக்கம் நண்பர்களே. நான் ஃபுட்பால் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். எதிர்த்தாப்படி ஒருத்தன் ஃபுட்பாலை காலில் வச்சுக்கிட்டு அப்படியே உருட்டிக்கிட்டே வந்தான். நேற்று என்னை அவன் பயங்கரமாக இன்சல்ட் பண்ணியிருந்தான், அடிச்சிட்டான். இது எனக்கு ஒரு சந்தர்ப்பம், ஓங்கி காலில் எத்தலான்னு நினைச்சேன். ஆனால் ஒரு பாவியை ரட்சிப்பதற்காக நான் பொறுமையாக அதை நான் செய்யவில்லை. ஒன்று. ரெண்டாவது, பசியோடு போய் உட்காருக்கும் போது எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடு போட்டாங்க, சாம்பார் ஊற்றுனாங்க. அந்த சாம்பாரில் உப்பு போட மறந்துட்டாங்க அம்மா. சுத்தமாக உப்புல வாயில் வைக்க முடியல. அம்மா என்னை சந்தோஷமாக நான் சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை கெடுக்கக்கூடாது. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சாம்பார்லாம் சமையல்லாம் பண்ணுறாங்கன்னு அம்மா கிட்ட நான் சொல்லவே இல்லை. ஒரு பாவியை ரட்சிப்பதற்காக நான் பொறுமை காத்தேன். என் மனசு முழுசும் அன்பு இருந்தது. அம்மா மேலே அவ்வளவு பிரியம் எனக்கு. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நான் மதுரையில் சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூலில் 1961லேருந்து 68 வரைக்கும் படிக்கும்போது எங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை காலையில் தேர்ட் பீரியடு கிறிஸ்டியன் பாய்ஸுக்கு கேட்டகிசம்னு ஒரு வகுப்பு இருக்கும், மற்றவங்களுக்கு போகிற நல்லொழுக்கம்ன்ற வகுப்பு இருக்கும். அப்போ ஒரு ஃபாதர் இருந்தார், Father Matthew Mathai, middle aged man, handsome man. அவர் என்கிட்ட வந்து சொன்னார், டேய் இது ஒரு சின்ன ஒரு மேகசின்றா, இது ஒரு இதழ், அதுக்கு பேர் நற்கருணை வீரன். அந்த நற்கருணை வீரன்ல கடைசி பக்கத்துல ஒருத்தல்கள், நான் செய்த நல்ல காரியங்கள், அட்டோன்மெண்ட், பரிகாரம், நான் செய்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு போட்டு இந்த சம்பவம் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு சம்பவம் இது நான் 7th 8th படிக்கும்போது எனக்கு ஞாபகம், நான் படித்தது, எனக்கு ஃபாதர் மத்தாய் Mathew சொல்லி கொடுத்தது. என் மனசில் அப்படியே பதிஞ்சிருச்சுங்க. அந்த அந்த இதழுக்கு பேர் நற்கருணை வீரன். அது இப்பெல்லாம் சென்ட் மேரிஸில் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூலில் ஃபாதர் மத்தாய் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுட்டாருங்க, திருப்பி போட்டுட்டாரு. அன்னைக்கு இருந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல குணம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி விதைக்கப்பட்டு அது வளர்ந்துக்கிட்டே வந்தது. மற்றவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை, பொறுத்து கொள்ளக்கூடிய மனப்பான்மை, மனசு முழுசும் அன்பு நிறைகிறது, யாரையும் குறை சொல்லாமல் இருக்கிறது, பழி வாங்காமல் இருப்பது, இது எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதில் கொஞ்சம் மேலேயும் வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கெல்லாம் காரணம் சென்ட் மேரிஸில் அந்த நற்கருணை வீரன் ஃபாதர் மத்தாய் Mathew அவங்களுடைய கைடன்ஸ் தாங்க. இது என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. Thank you.